கைஸ், நீங்கள் இந்த மாதிரி கோவளம் பீச்லாம் வர்றீங்கன்னா இந்த மாதிரி பாறையில் போயிட்டு செல்ஃபி எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அங்கிட்டு எங்கிட்டு போறீங்க?
அங்கிட்டு கடல் வந்து ரொம்ப சீறி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்னே சொல்லலாம். சொன்னேன் பார்த்தீங்களா, Scuba diving சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பட் இங்கே வந்து ரேட்டு ரொம்ப ஹெவி. கோவாவில் தான் ரொம்ப சீப்பு. ஸோ கைஸ், நம்ம ஃபேமிலி ட்ரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அதாவது கோவளம் பீச். இங்கே வந்து நாங்கள் வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் ஆயிடுச்சு. சரி, குளிக்க முடியலனாலும் பரவாயில்ல, இங்கே வந்து Boating கும் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆசையாக வந்தோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூபா காம்போலாம் இருக்குது. ஆனால் ரேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குது. 2500 ரூபா சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி கோவாலே ட்ரை பண்ணிட்டோம். ஸோ இப்போ போயிட்டு நம்ம ஜஸ்ட்டு சும்மா அப்படியே பீச்சை பார்த்துட்டு கிட்ட இருக்கிற கடைகள்லாம் விசிட் பண்ணிவிட்டு அப்படியே வர போகிறோம். காய்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோவளம் பீச். வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கனால இங்கே ஃபுல்லாக ஒரு மாதிரி இதாகிடுச்சு போல். நம்ம அப்படியே அந்த சைடு போயிட்டு லைட்டாக விசிட்டை போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். கோவளம் பீச் இவ்வளோ கேவலமாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல.
அதான் கேவலம் பிடிச்சி தான்.
கோவளம் பீச் ரொம்ப கேவலமாக இருக்குது. அதாவது வர்கலாக்கு அடுத்து வந்து கோவளம் தான். ஃபஸ்ட்டு வந்து கோவா, ஸோ அதுக்கடுத்து வர்கலா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோவளம் பீச்.
நம்ம இருந்த இடத்துல நல்லா இருந்துச்சு. ஆலிமலையாவது நல்லா இருந்துச்சு.
ஆலிமலையே நல்லா இருந்துச்சு. பிளேஸை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதா.
இடம் அதான் அங்கே செலக்ட் பண்ணியிருக்கேன் அந்த இடத்த.
ஏதாவது வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் இருந்தால் கூட உள்ளே போயிட்டு ஏதாவது ஃபன் பண்ணிட்டு இருக்கலாம்.
ம்,
கைஸ் பாருங்க, பார்க்குறதுக்கு வந்து வர்கலா கிளிஃப் மாதிரியே இருக்குது. சூப்பராக.
தீவு மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி.
வர்கலா இப்படி தான் தாத்தா இருக்கும். வர்கலா கிளிஃப் மாதிரியே இருக்குது.
ஆமாம், தீவு பகுதி இப்படி இருக்கும்.
ஆமாம் கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது.
அது என்னது, இது சானிட்டோரியம் மாதிரி இருக்கும். ஆடிட்டோரியம்.
அதுவா ரெசார்ட்டு தாத்தா, பெரிய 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 ரெசார்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ரிசார்ட் தான். அது
கைஸ் ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி சைட் சீயிங் மட்டும்தான். ஸோ எல்லாருமே வந்து பீச்சை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. கடல் வந்து ரொம்ப சீறி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கம்மியாயிடுச்சு. காற்று செம்ம சில்லுன்னு அடிக்கு. I think மழை வரும்னு நினைக்கிறேன். மச்சான் ஃபோட்டோ எடுப்போம். வெள்ளரிக்காய் அங்கே இருக்கு.
அங்க இருந்து
Sea rough, swimming is prohibited.
இதுதான் ஆலயம் சுற்றி கட்டி கொடுத்ததா பாட்டு.
Russian girls இருக்குல்லடா சுற்றி. இதெல்லாம் ரஷ்யன் கேர்ள்ஸ் தான்டா. காக்காக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா?
கைஸ், கோவளம் பீச்சில் ஒன்றுமே கிடையாது, வெறும் காக்கா மட்டும்தான். காக்கா காக்கான்னு அப்படியே கத்திக்கிட்டே பார்க்க வேண்டியதான். ஏதோ போட்டிருக்காங்க பாருங்க, climbing over the rock strictly taking selfie from here. ஆமாம் கைஸ், இங்கே வந்து செல்ஃபி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரணம் தப்பினால் மரணம் நிச்சயம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உள்ளே இழுத்துட்டு போயிடும். ஸோ அலையும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வருது. அங்கே அடிக்கிற அலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே சாரலை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குங்க. சரிங்க, நான் உங்களுக்கு சினிமேட்டிக் வியூவில் போட்டு விட்றேன். கைஸ், நீங்கள் இந்த மாதிரி கோவளம் பீச்லாம் வர்றீங்கன்னா இந்த மாதிரி பாறையில் போயிட்டு செல்ஃபி எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அங்கிட்டு போகண்டா, அங்கிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. எங்கடா போகிற, வாடா.
பாறைகளை தாண்டி போகக்கூடாதுங்கிறதுக்கு நேரமும் பாதுகாப்பு காவலர்கள் நேரமும் உட்காந்து.
சரி நீ போ. இந்த மாதிரி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இங்கே ரெண்டு போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துருக்காங்க, யாரும் போயிட்டாங்க செல்ஃபி எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னொரு வியூ பாயிண்டை பார்க்குறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். அதுவும் இதே மாதிரி தான். வாங்க அதையும் போய் பார்த்துடலாம். நிறையா எதிர்பார்த்து வந்தேன், நிறையா ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. ஆக்சுவலி கோவாவில் இருக்கிற மாதிரி parasailing, Scuba diving எல்லாமே இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இப்போ மழை பெஞ்சனால ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, ரொம்ப ரஃப்பாக இருக்குது கடல். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது போல். கைஸ், இந்த பிளேஸை பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு சும்மா அப்படியே பசுமையாக இருக்குது. இந்த இது பாருங்கள், ரெண்டு சைடும் வந்து அப்படியே பசுமையாக இருக்குது. சென்டரில் ஒரு இது. இந்த இடத்துல ஃபோட்டோ ஷூட் பண்ணோம், வேறு லெவலில் இருக்குது. நான் சைடில் போட்டு விட்றேன் பாருங்கள். இங்கே மட்டும் இல்லை, பீச்லேயும் பண்ணோம். ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்னே சொல்லலாம். என்ன நாங்கள் வர்றப்ப இந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா அந்த ஒரு காலநிலை சீற்றம் தான். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஏதோ வச்சுட்டு இருக்காங்க. என்ன தாத்தா,
அது கலங்கரை Light house.
Light house எവിടെയാണ്?
இல்லை எவ்வளோ ஒரு
எவ்வளோ டிஸ்டன்ஸ்?
2 கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கா? ஹாஃப் Kilometre தானே குறைஞ்ச.
Half kilo. இது என்னது? What is this bro?
இது பெர்ஃப்யூம் 100 ரூபா ஸ்டார்டிங்.
Perfume.
இந்த அந்த பாட்டில் இது வந்து 6 ml.
பெர்ஃப்யூமா இது. ஸோ வாங்க நம்ம Light house பார்ப்போம்.
பெர்ஃப்யூம்
கைஸ், இப்போ நாங்கள் அந்த சைட்லேருந்து இங்கே வந்துட்டோம். ஸோ இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மாதிரி சாக்கடையாக தான் இருக்குது. ரெண்டு கலராக இருக்குது, கருப்பு கலராகவும் இருக்குது, மஞ்சள் கலராகவும் இருக்குது. நாங்கள் வந்து Light house எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் சொல்கிறாங்க, ஒரு 1/4 கிலோமீட்டர் தான். முடிஞ்ச அளவுக்கு அதை பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம் லைட் ஹவுஸில் போயிட்டு அப்படின்ட்டு.
ஆக்சுவலி என்னன்னா ரெண்டு beach இருக்கும் போல், இந்த சைடு ஒன்று, அந்த சைடு அதுக்கு அங்கிட்டு ஒன்று இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே போனால் தான் நம்ம அந்த Light house இது பண்ண முடியும். வாங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரெசார்ட் இருக்குது, இங்கே மட்டும் இல்லை. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ பெருசாக இருக்குது. அது சீசன் டைம்லலாம் அங்கே ஃபுல்லாயிரும். குட்டி குட்டியாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீப்பிங் பெட்லாம் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து லைட் ஹவுஸை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறோம். சொன்னேன் பார்த்தீங்களா Scuba diving சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பட் இங்கே வந்து ரேட்டு ரொம்ப ஹெவி. கோவாவில் தான் ரொம்ப சீப்பு. ஆல்ரெடி பண்ணிட்டோம், பட் அதுவுமே வேஸ்ட்டு தான். இங்கேயுமே வச்சுருக்காங்க ஸ்கூபா. பட் ப்ரைஸ் தான் கொஞ்சம் ஹெவி. நாங்கள் எப்படியோ தேடி பிடிச்சி இப்போ Light house போகிற பாதையில் வந்துட்டோம். போயிட்டு வந்ததுக்கு லைட் ஹவுஸையாக போயிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த கீழேருந்து பார்க்குற பீச்சோட வியூ. ஸோ இங்கே ரொம்ப இதாகிடுச்சு, மழை பெஞ்சு. ஸோ அதனால இந்த வழியில் போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து அந்த சைட்லேருந்து மேலேருந்து பார்த்தோம். இங்கிட்டு தான் வந்து Light house போகணும் போல். நாங்களும் கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம், Light house கிட்ட வந்துட்டோம். ஆக்சுவலி என்னென்னா பார்க்க முடியல கைஸ். என்னென்னா எங்களை வந்து டிரைவர் வந்து என்ன சொல்கிறது, கோவளம் பீச்சுன்னு சொல்லிட்டு சமுத்ரா பீச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் இருந்த இப்போ சுற்றி பார்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த beach பேர் வந்து சமுத்ரா beach. ஆக்சுவலி கோவளம் பீச்சில் வந்து Kovalam beach, Samudra beach, light house beach இருக்குது. சரி ஓகே, எங்களுக்கு எதுவுமே இல்லை, நான் வந்து லைட் ஹவுஸையாக பார்க்கலாம்னு சொல்லிட்டு Light house பீச்சுக்கு கிளம்பணும். நானும் தாத்தாவும் மெதுவாக நடந்து போனோம். அங்கே போனதுமே கால் பண்ணிட்டாங்க, எப்பா வேன் கிளம்பிடுச்சு, அடுத்த இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு இது பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே கிளம்பி போயிட்டோம். என்னென்ன இருக்குதுன்னு நான் அப்படியே சொல்லிடுறேன். என்னென்னா நம்ம இப்போ சமுத்ரா பீச்லேருந்து அப்படியே ரிட்டன் வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ அந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டியே வந்து லெஃப்ட் சைடில் ஒரு பாதை மாதிரி போகும். ஸோ அந்த பாதையில் ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா ரெண்டு beach இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா Light house beach, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கோவளம் பீச். அதுக்கு இன்னொரு பேர் ஏதோ சொல்லுவாங்க, ஆனால் அதுதான் மெயினான அந்த கோவளம் beach. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீப்பிங் பெட்டு, ரஷ்யன்ஸு, ஸோ இது எல்லாமே நிறையா இருக்கும். அது மட்டும் கிடையாது, அங்கே வந்து காற்று அதிகமாக அடிக்கிறனால அந்த பட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் ரெண்ட்டுக்கு இந்த மாதிரி விளையாடுவாங்க போல். ஸோ அந்த விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் தவிர்த்து ஸோ அந்த பீச்சே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, parasailing, Scuba diving இதெல்லாம் இருக்குது. parasailing மட்டுமே 2500 ரூபாய், 5 நிமிஷம் கூப்பிட்டு போவாங்க. உங்களுக்கு வந்து ஆசையாக இருக்குது அப்படின்னா, அது கோவா போக முடியல ஆசையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 5 நிமிஷம் கூப்பிட்டு போவாங்க, அவ்வளோதான். கொஞ்சம் டிஸ்டன்ஸு கூப்பிட்டு போவாங்க. கோவாவில் வந்து 1 நிமிஷம் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் பேக்கேஜோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 1600 ரூபாய் அவ்வளோதான் வரும். பட் இங்கே ரொம்ப காஸ்ட்லி. உங்களுக்கு வந்து கேரளாவில் ட்ரை பண்ணோம் அப்படின்னா ட்ரை பண்ணலாம். வர்கலாலையும் இதே தான் சொல்லுவாங்க, 2500 ரூபா சொல்லுவாங்க. கரெக்டாக 5 நிமிஷம் தான் நல்லா ஹைட்டில் கூப்பிட்டு போவாங்க. நல்லாயிருக்கும். அந்த 5 நிமிஷம் நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு வந்து போகணும்னு விருப்பம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கோவளம் இல்லை வர்கலாவில் ட்ரை பண்ணுங்கள், கோவா போக முடியல அப்படின்னா. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னொன்று Light house beach இல் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா டிக்கெட்டு. ஸோ கொடுத்துட்டு ஒரு லிஃப்ட்டில் கூப்பிட்டு போவாங்க. ஸோ கூப்பிட்டு போயிட்டு அங்கேருந்து ஒரு மேலே ஏறி அந்த லைட் ஹவுஸ்லேருந்து வியூ பாயிண்ட்டை பார்க்கலாம். அந்த பீச்சோட வியூ பாயிண்ட் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதான் இருக்குது Light house beach இல், கோவளம் பீச்சில். ஸ்கூபாவும், அதாவது parasailing மட்டுமே 2500 ரூபா. ஸ்கூபா வந்து எவ்வளோன்னு தெரில, அதுவுமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். நாங்கள் வந்து ஆல்ரெடி கோவாலே ட்ரை பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மேலே ஐ பட்டனில் தரேன், அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
கைஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை தரிசனம் பண்ணிட்டோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படுத்திருந்தார். ஸோ அதை ஃபுல்லாக பார்க்க முடியல, ஒரு 3 பார்ட்டாக இருந்தது. ஸோ சூப்பராக இருந்தது. அவரோட அந்த ஃபேஸை பார்க்குறப்ப அந்த வேறு லெவலில் ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அப்படியே பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன்லாம் இருந்தது. எல்லாம் உட்காந்து இந்த பாட்டு பாடிக்கிட்டு, ஸோ அதெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு செம்ம வைப்ரேஷன் நல்லா இருந்தது. இந்த க்யூவில் போகிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா தரிசனம்.